Siragadikka Aasai சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரோஹிணியோட அப்பா வராததுனால, அதாவது லேட் ஆகுதுங்களாங்க, அதனால் முதல்ல ஸ்ருதியோட ஃபங்க்ஷனை முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணிவிட்டு ஸ்ருதியை அழைச்சிக்கிட்டு வராங்க. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணாலும் ரோஹிணியோட அப்பா வரப்போகிறதில்ல. அதே டைமில் எப்படியாச்சும் பிரச்சனை, முத்துவால் ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டு ரோஹிணியை வந்து பார்த்திங்கன்னா தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ரோஹிணி செட் பண்ண ஆளும் முத்துவை எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி கீழே அழைச்சிக்கிட்டு போயிடுறாரு. அங்கே போய் காரில் பார்த்தா எல்லாமே சரக்கு எல்லாமே ரெடியாக வச்சுருக்கிறாப்புல. முத்து வந்து நான் குடிக்கவே மாட்டேன் குடிக்கவே மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இந்த பக்கம் அண்ணாமலை வந்து முத்துவை தேட ஆரம்பிச்சிட்டாப்புல. எங்கே முத்துவை காணோம் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேட வேறைய ஆரம்பிக்கிறாங்க. இங்கே விஜயா வேற இன்னும் எங்கே உங்கள் அப்பாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயத்தில் முத்து தப்பிச்சுக்குவாப்புல அப்படின்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் ரோகிணியோட நிலைமை என்ன ஆக போகுது. அதே டைமில் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஸ்ருதியோட அம்மா அப்பா வந்து ஒரு பிரச்சனையை கிளப்பி விடணும் அப்படின்னு அவங்களும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. முத்து மாட்டுவாரா மாட்ட மாட்டாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.